எங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லவங்க. அவங்களோட இறக்கத்தை புரிஞ்சுக்காம நீ ஏதாவது பழைய மாதிரி நடக்கலான்னு நினைச்சேன்னு வை, நேரா போய் இப்பவே அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ஜாக்கிரதை.
சரி சந்துரு, நீ போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு, நான் போய் ஸ்வேதா கிட்ட சொல்றேன். என்ன சந்துரு, பயந்துட்டியா? பயப்படாத, நான் ஸ்வேதா கிட்டலாம் சொல்ல மாட்டேன். நானே பாவம் ஆறுதல் தேடிதானே உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் எதுக்கு ஸ்வேதா கிட்டலாம் இதெல்லாம் போய் சொல்ல போறேன் சந்துரு? நீ என்னை பத்தி உங்க அம்மா கிட்டயும் சொல்ல வேண்டாம், நானும் உன்னை பத்தி ஸ்வேதா கிட்டயும் சொல்ல வேண்டாம். ரெண்டு பேருமே சேஃப் ஜோன்ல இருந்துப்போம், ஓகேயா? பாய். ஆபீஸ் போயிட்டு வா, சரியா? பாய்.
சரி ஓகே மச்சான்.
அப்பாடா, பாத்ரூம் ஃப்ரீயா இருக்கு. நீதான் இன்னும் குளிக்கலல்ல? சரி ஓகே, thanks Surya. நான் ஃபர்ஸ்ட் குளிச்சிடுறேன்.
ஆ ஏய் எங்க போற?
என்னடா?
நான் முதல்ல கிளம்பணும், வெளியே போ.
ஏ அப்பா ஆபீஸ் கிளம்பிட்டாரு. இப்ப நான் குளிச்சு கிளம்புனா அப்பா கூடவே போயிடுவேன். ப்ளீஸ் சூர்யா, ப்ளீஸ் டா.
ஏய் உனக்கு தான் தனியா பைக் இருக்குல்ல, அதுல போயேன்.
ஏ அப்பா கூட போய் இறங்குனாதான் கெத்தா இருக்கும். ப்ளீஸ் ஒரு அஞ்சு நிமிஷம்டா, ப்ளீஸ் டா.
ஆ அது சரி, வீட்ல எவ்வளவு பாத்ரூம் இருக்கு, எதுக்கு இங்க வந்து ஏன் உயிரை வாங்குற?
ஏன் அங்க ஹீட்டர் ஒர்க் ஆகலடா, இங்கதான் ஒர்க் ஆகுது. அஞ்சு நிமிஷம் நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய் ஏய் நான் சீக்கிரமா போன நூறு.
தடி மாடு. டே ஒட்டகச்சிவிங்கி, வெளில வாடா. வெளியே வா இருக்கு.
ஐயோ தண்ணி வரல. ஏ ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா
கேக்கலடா, கேக்க மாட்டேங்குது.
ஏ தண்ணி வரலடி, மோட்டர் போடு. ஏய் ஏ ஐஷு, ஒழுங்கா போய் மோட்டர் போடு, வெளியில வந்தேன்னு வச்சுக்கோ.
வா வா, தைரியமான ஆம்பளையா இருந்தா வா.
ஐயோ பவுனம்மா ப்ளீஸ் போய் மோட்டர் போட்டு விடுங்க.
மா பவுனம்மா.
சூர்யா, ஏய் என்னடி சத்தம்? அவன் எதுக்கு உள்ள இருந்து கத்திட்டு இருக்கான்? என்ன பண்ணி வச்சிருக்க?
பவுனம்மா தண்ணி வரல பவுனம்மா.
தண்ணி வரலையா? ஃபுல் டேங்க் தண்ணி இருக்கே சூர்யா.
ஆ ஐயோ பவுனம்மா தண்ணி வரலையே.
ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்க? வால்வு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கியா?
சும்மா இருங்க, அவன் என்ன கீழே தள்ளி விட்டுட்டு போனான், அதனாலதான் நான் வால்வை க்ளோஸ் பண்ணி வச்சேன்.
ம் சூர்யா, ஆ எல்லாம் இதோ இந்த ஐஸ்வர்யா வேலைதான்.
ம்
நீ ஏதோ அவளை தள்ளி விட்டு போனியாமே, அதான் வால்வு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கா, திறந்து விட மாட்டேங்கிறாடா.
நொந்து போன நூடுல்ஸ் முதல்ல போய் தண்ணியை திறந்து விடுறி.
இது என் இமேஜ் பத்தின பிரச்சனைமா, நீங்க தலையிடாதீங்க, அவ்வளவுதான்.
ம்
ஐயோ இப்ப என்னடி பண்ணணும்ன்ற?
ஆம், ஒரு சாரி சொல்லு, திறந்து விடுறேன்.
ஆபீஸ்க்கு வர லேட் ஆகுதே. சரி சரி சாரி.
ம், அது அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ கண்ணு வேற எரியுது, இந்த நேரம் பார்த்து விளையாடுறாளு. அப்பா தண்ணி வந்துருச்சு. ஏ ஐஷு இருடி குளிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்னை.
ஐயோ, அவன் வந்தா தடிமாடு அடிப்பான், நான் எஸ்கேப் ஆறேன்பா.
ஐயோ ஐயோ, இந்த வீட்ல இருக்க எல்லாரையும் சமாளிச்சிடலாம் போல இருக்கு. இதுங்க ரெண்டையும் சமாளிக்கிறது பெரும் கஷ்டமா இருக்கு.
நான் என் மொத்த குடும்பத்தையும் இழந்து தனி மரமா நிக்கிறேன். நீங்க இங்க சிரிச்சு ஜாலியா குடும்பமா விளையாடிட்டு இருக்கீங்களா? இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்காது.
ஏ பூஜா, இங்கதான் இருக்கியா? டிஃபன் ரெடியா இருக்குவா, சாப்பிடலாம்.
இல்ல ஆண்டி, எனக்கு வேண்டாம்.
இங்க பார் பூஜா, நீ நேரத்துக்கு சாப்பிடுறியா இல்லையான்னு பார்த்து கவனிச்சு பொன்னி சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கா. நீ சாப்பிடலன்னு வச்சுக்கோ, அவ என்னதான் சத்தம் போடுவா. வா சாப்பிடலாம்.
இன்னைக்கு காலையில வரைக்கும் கூட நல்லா தான் இருந்தேன். திடீர்னு அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சு. மனசே சரியில்லாம போயிடுச்சு ஆண்டி. அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்?
பூஜா, இது நடந்திருக்க கூடாதுதான். ஆனா விதி யாரை விட்டுச்சு சொல்லு? ம் அப்பா அம்மா இருந்தாலும் இல்லைனாலும் நீ இப்படி பட்னி கிடந்து நொந்து கிடக்கிறத நிச்சயம் விரும்ப மாட்டாங்கம்மா. அவங்க எங்க இருந்தாலும் நீ சந்தோஷமா இருக்கிறதாம்மா அவங்களுக்கு முக்கியம். அதனால உன் கவலையெல்லாம் ஓரமா வச்சுட்டு சாப்பிட்டுட்டு சகஜமா இருமா. ம் வா.
ட்ரை பண்றேன் ஆண்டி, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அப்புறமா வரேன்.
ம் சரி.
அக்கா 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 அக்கா
என்னங்க?
பவுனு,
என்னாச்சு? என்னது? ஐயோ, இவ்ளோ சுடுது, என்னங்க பண்ணுது?
அக்கா
ஐயோ, என்னன்னு சொல்லுங்க, ஏதாவது பதில் சொல்லுங்க.
அக்கா,
ரெண்டு நாளாவே நீங்க சரியில்லை. என்னாச்சு?
பவுனு,
உடம்பு சுடுதா? ஐயோ அண்ணி, அண்ணி, நான் வேணா போத்தி விடட்டுமா? ஐயோ, என்ன பண்ணுது சொல்லுங்களேன்.
அக்கா,
என்ன என்ன பண்ணுது சொல்லுங்க.
பவுனு,
அண்ணி சீக்கிரம் வாங்க, என்னன்னு சொல்லுங்களேன். எனக்கு கொஞ்சம் பொறுமையா எந்திரிங்க, என்னன்னு சொல்லுங்க.
அக்கா,
என்ன
என்னாச்சு பொன்னி?
பவுனு,
வாங்க அண்ணி, என்னன்னு பாருங்க அண்ணி, உடம்பெல்லாம் கொதிக்குது,
பொன்னி, என்னாச்சு? என்னாச்சு ராஜாராம்? என்ன ராஜாராம், என்ன பண்ணுது?
குளிருதுக்கா, குளிருது.
ஆ, ஐயோ, என்ன நெருப்பா கொதிக்குது?
கைய வைக்க முடியல, என்ன பண்ணுதுன்னே தெரியல அண்ணி.
இவ்ளோ ஜுரம் இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, திடீர்னு தான் இப்படி செய்ய ஆரம்பிச்சாரு.
என்னவோ போ பொன்னி, நீ கவனிக்கிறதே கிடையாது.
ஐயோ அண்ணா, என்னன்னு இப்படி கொதிக்குது? நான் வேணா கஷாயம் போட்டு கொண்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
நான் வேணா சூர்யாக்கு சந்துருவுக்கும் கால் பண்றேன், வந்துருவாங்க.
அவ்வளவு நேரம் எல்லாம் காக்க வேண்டாம், நம்மளே கூட்டிட்டு போயிடலாம். ராஜாராம், மெதுவா எந்திரிப்பா, பாத்து, மெதுவா, பொறுமையா.
மெதுவா மெதுவா பொறுமையாங்க, மெதுவா,
ராஜாராம்,
ஐயோ பாத்து
அண்ணா
ஆ பாத்து,
பொறுமையா,
பாத்துண்ணே, மெதுவா அண்ணா,
மெல்ல மெல்ல
பொறுமையா பாத்துங்க.
வாங்க பத்திரம்.
மெல்ல எந்திரிப்பா. இப்படி உடம்பு கொதிக்குது, என்னதான்
பவுனு புடிச்சுக்கோ, பாத்து
முதல்ல ஆஸ்பத்திரிக்கே கூட்டி போயிருவோம்.
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னண்ணே
மெதுவா
பாத்து ராஜாராம்,
இப்படி உதறுது?
மெதுவா போங்க,
மெதுவா வா, பாத்து பாத்து.
ஐயோ அண்ணா பாத்துண்ணே,
பாத்து.
முடியல.
பத்திரமா வாங்க.
ஆ ஆ பொன்னி,
அண்ணி, நான் வேணா புடிச்சுக்கிறேன் அண்ணி.
பாத்துண்ணே, பத்திரமா வாங்க.
நீ என்ன பண்ற, போன் பண்ணி டிரைவரை வர சொல்லு.
அண்ணா அண்ணா அண்ணா
பாத்து பாத்து.
ஏ, என்னாச்சு?
அண்ணா அண்ணா என்னாச்சு?
ஐயோ ராஜாராம், என்னாச்சு
அண்ணா அண்ணா
என்னங்க என்னங்க ஆச்சு?
என்னாச்சு ராஜாராம்? போய் சீக்கிரமா டிரைவரை கூட்டிட்டு வா போ.
ஐயோ, என்னங்க
ஆ
ராஜாராம், கண்ணை திறந்து பாரு.
என்னங்க ஐயோ என்னங்க என்ன ஆச்சுங்க?
என்ன பண்ணுது?
ஐயோ பயமா இருக்குங்க, கண்ணை திறந்து பாருங்க.
ராஜாராம், ராஜாராம் கண்ணை திறந்து பாருப்பா.
எங்க அண்ணி என்ன ஆச்சு?
ஐயோ கடவுளே.
ஐயோ எந்திரிங்க எந்திரிங்க.
ராஜாராம், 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 ராஜாராம் கண்ணை திறந்து பாரு.
என்னங்க என்னங்க கண்ணை திறந்து பாருங்க. என்னங்க என்ன பாருங்கங்க.
ராஜாராம், ராஜாராம் என்னாச்சுப்பா?
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
எந்திரிப்பா.
என்னங்க ஆச்சு? என்னங்க ஐயோ என்னங்க ஆச்சு?
ஐயோ ராஜாராம், ராஜாராம் எந்திரிப்பா.
என்னங்க?
ஐயோ.
இவர் கூட யார் வந்திருக்காங்க சிஸ்டர்?
கூட வந்தவங்க வெளியில வெயிட் பண்றாங்க டாக்டர்.
ம்,
டாக்டர் இப்ப எப்படி இருக்கு?
அவருக்கு எத்தனை நாளாக காய்ச்சல் இருக்குது?
காய்ச்சலா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, அவர் நல்லா தான் இருந்தாரு. திடீர்னு குளிருது அப்படின்னு சொன்னாரு.
இவ்வளவு லேட்டாவா கூப்பிட்டு வருவீங்க?
ஏன் என்னாச்சு?
டெங்கு ஃபீவர் ரொம்ப சிவியராக இருக்கு.
டெங்கு? டெங்குவா?
ஆமாம் ஆ சிஸ்டர், ஓகே, சீக்கிரம் போங்க.
ஓகே.
எப்படி இருக்க பூஜா? வந்த முத நாளே எல்லாரையும் எப்படியா பயமுறுத்துவ? நல்ல வேலை நான் உன்னை அந்த சமயத்துல பார்த்தேன். நான் மட்டும் அங்க வராம போயிருந்தா இந்நேரம் உன் கதையே முடிஞ்சிருக்கும்.
நீ அங்க வராமலே இருந்திருக்கலாம் ஸ்வேதா. நானும் சந்தோஷமா என் அம்மா அப்பா கிட்ட போய் சேர்ந்திருப்பேன். நீ வந்துதான் அதை கெடுத்துட்ட.
நீ என்னை பார்த்து thanks சொல்லுவேன்னு நினைச்சா கெடுத்துட்டேன்னு சொல்ற.
வாழ்றதுக்கு ஏதாவது காரணம் இருந்தா thanks சொல்லலாம் ஸ்வேதா. எனக்கு எனக்கு என்ன காரணம் இருக்கு சொல்லு? எனக்கு இந்த உலகத்துல சொந்தம்னு சொல்ல மொத்தமே அந்த மூணு பேரு தான். அந்த மூணு பேரும் என் கண்ணு முன்னாடியே ஒரே சமயத்துல என் வாழ்க்கையை விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வாழ்றதுல என்ன அர்த்தம் இருக்கு சொல்லு? அம்மா, அப்பா, அக்கா இவங்களோட மரணத்தை என் கண்ணு முன்னாடியே பாக்குறது பெரிய துயரம் ஸ்வேதா.
லைஃப்ல எந்த கட்டத்திலையும் உனக்காக நான் இருக்கேன்னு நினைச்சுக்கோ. நான் மட்டும் இல்ல, பொன்னி ஆண்டி, பவித்ரா, ஐஸ்வர்யா, பிரியான்னு இத்தனை பேர் இருக்கோம். ராஜா ராம் அங்கிள், சூர்யா, சந்துரு இவங்க எல்லாருமே கூட உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. இந்த வீட்ல எல்லாருமே ரொம்ப அன்பா இருப்பாங்க. தனியா இருக்கோன்னு நீ நினைக்க வேண்டியதே இல்ல.
ஹே, இந்த வீட்டுக்கு நேத்து வந்தவ நீ, நீ எனக்கு இவங்கள பத்தி சொல்றியா? உனக்கு முன்னாடியே எனக்கு இவங்க எல்லாரையுமே தெரியும். ரொம்ப முக்கியமா உன் சந்துருவை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
ஸ்வேதா அண்ணி,
ம்,
ஸ்வேதா அண்ணி, இங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்ன ஐஸ்வர்யா, என்ன ஆச்சு?
அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையா, டாக்டர் சீரியஸ்ன்னு சொல்றாங்க.
அங்கிள் நல்லா தானே இருந்தாரு?
இல்ல, அவருக்கு டெங்கு ஃபீவரா, சீரியஸ்ன்னு சொல்றாங்க.
டெங்குனா சீரியஸ் தான். அங்கிளுக்கு எப்படி டெங்கு வந்துச்சு? சரி வா.
டெங்கு ஃபீவரா? அது உயிருக்கே ஆபத்துல சொல்லுவாங்க. கடவுளே, ராஜாராம் உயிர் அவ்வளோ ஈஸியாலாம் போகக்கூடாது. அது என் கையால தான் போகணும். ராஜாராம், நான் வரேன் உன்னை கொல்றதுக்கு.
அத்தை, அத்தை, என்னாச்சு அத்தை மாமாவுக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க?
என்னென்னமோ சொல்றாங்க பவித்ரா.
ஆ,
ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காரா. எனக்கு ஒண்ணுமே புரியல.
காலையில எல்லாம் நல்லா தானே இருந்தார் ஆண்டி, எப்படி திடீர்னு சீரியஸ் ஆச்சு?
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல ஸ்வேதா. எனக்கு பயமா இருக்கு.
அம்மா, அப்பாக்கு என்னமாச்சு? நல்லா தானே இருந்தாரு?
ஆமாண்டா.
அம்மா என்னம்மா நீ எனக்கு ஒரு கால் பண்ணி சொல்லிருக்கலாம்ல, ஏன் டிலேவா சொல்ற?
இல்லடா சந்துரு, சாதாரண காய்ச்சல் தான் நினைச்சோம். ஆனா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தோன்னே கையும் ஓடல காலும் ஓடல. அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தோம்.
எப்பவும் போல நல்லா தண்டா ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தா. திடீர்னு குளிர் அடிக்குதுன்னு சொன்னா மயங்கி விழுந்துட்டான்.
இல்ல அத்தை, ரெண்டு மூணு நாளா எக்ஸசைஸ் பண்ணாம அப்பா டென்னிஸ் விளையாட போகாம ரொம்ப டயர்டா இருந்தாரு போல. அப்பவே ஒழுங்கா கவனிச்சிருக்கணும்.
சரி விடுடா. அத்தை, இப்ப டாக்டர் என்ன சொல்றாரு?
அவனுக்கு டெங்கு காய்ச்சல்னு சொல்றாங்க. ஏதோ ரத்தத்துல இருக்க அணுவெல்லாம் கம்மியாயிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சிஸ்டர், இவர் அப்சர்வ்ல வச்சுக்கோங்க.
Okay doctor.
நீங்க வெளியே எங்கேயும் போகாம இவர் கூடவே இருங்க. நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடுறேன்.
Okay doctor. ம்.
டாக்டர் doctor இப்ப அப்பாக்கு எப்படி இருக்கு?
Doctor doctor is he all right now?
அவரு கண்ணு முழிச்சிட்டாரா? ஏதாவது பேசினாரா டாக்டர்?
நீங்க கொஞ்சம் டிலே பண்ணி கூட்டிட்டு வந்ததுனால அவரோட பல்ஸ் ரேட் ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
நான் கொடுத்த மெடிசன்ஸ், போட்ட இன்ஜெக்ஷன் எதுவுமே பெருசா ஹெல்ப் பண்ணல.
ஐயோ, என்னடா இப்படி சொல்றாரு?
டாக்டர்
என்ன?
என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இதுக்கு மேல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
டாக்டர்.
ஐயோ, என்னடா இப்படி சொல்லிட்டு போறாரு?
ஏன்பா ஏன்? சில மனுஷங்க தான் மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறத பார்த்திருக்கேன். ஆனா கடவுள் உனக்குமா மனசாட்சி இல்ல?
வீட்ல எல்லாரும் அழுகிறதையும் எல்லாரும் துடிக்கிறதையும் பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா ராஜாராம் உயிர் போ போகுதுன்னு சொல்றாங்களே. நான் அந்த வீட்ல அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அவ அவ்வளவு ஈஸியா சாகக்கூடாது, துடி துடிச்சு சாகணும். என்ன பண்ணலாம்?
ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மனுஷன் ஒரு சின்ன தலைவலின்னு கூட வீட்டுல படுக்காதவர் என் புருஷன் இப்படி படுத்த படுக்கையாக்கிட்டியே. அப்படி நான் என்ன பாவம் செஞ்சேன்? உன்னையே தினமும் நம்பி உனக்கு என்ன வேணும் என்ன பண்ணணும்னு பார்த்து பார்த்து செஞ்சேனே, அதுக்குதான் கஷ்டத்தை கொடுக்கறியா? நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, இன்னும் எவ்வளவு வேணாலும் என்ன வேதனைப்படுத்து. ஆனா இந்த வாட்டி வெறுமனே அழுது புலம்பிட்டு போயிட மாட்டேன். கண்டிப்பா இங்கிருந்து அப்படி போக மாட்டேன்.
ஆர்த்தி எடுத்துக்கோங்க. இந்தாம்மா கூடை வாங்கிக்கோ. அம்மா, நீங்கள் நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாதீங்க.
Sorry madam.